குழு ஒன்று, விவிலியத்தில் விழாக்கள். நாள் ஐந்து, இயேசுவின் பிறப்பு பெருவிழா. பெத்லஹேம் ஊரில் இயேசு பிறந்தார். அகுஸ்து சீசரின் கட்டளைப்படி மக்கள் தொகை கணக்கில் தன் குடும்பத்தை பதிவு செய்ய தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் அவருக்கு மண ஒப்பந்தமான மரியாவும் நாசரேத்து ஊரிலிருந்து பெத்லஹேம் என்ற தாவீதின் ஊருக்குச் சென்றனர். பெத்லஹேமில் இருந்தபொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. மரியா தம் தலைமகனை பெற்றெடுத்து பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார். வயல்வெளியில் தங்கள் கிடைக்கு காவல் காத்து கொண்டிருந்த இடையர்களுக்கு வானதூதர் தோன்றி, இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என கூறினார். இடையர்கள் இயேசு பிறந்த இடத்திற்கு சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டு வணங்கினர். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழாவாக இன்றும் கொண்டாடப்படுகிறது. உலக வரலாற்றையே கிமு கிபி என இரண்டாக பிரித்த வரலாற்று நாயகர் இயேசு கிறிஸ்து. இயேசுவின் பிறப்பு உலக மக்கள் அனைவருக்குமே மன மகிழ்வை தந்தது. அவர் வழியில் நடக்க நாமும் முயற்சி எடுக்க வேண்டும்.